Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்றைய தேதியில் ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தை தாண்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் நகை கடையில் போயிட்டு ஒரு பவுன் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த எழுபத்தஞ்சாயிரத்துக்கு உங்களால் நகை வாங்கவே முடியாதுங்க. நேற்று நாங்கள் வாங்கிட்டு வந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பவுன் தங்கம் பார்த்தீங்கன்னாக்கா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாத்தையுமே சேர்த்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில் போட்டிருக்காங்கங்க. அது என்ன நகை அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு பவுன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படின்னாக்கா ஒரு ஏழை குடும்பத்தில் ஒரு கல்யாண காட்சி அப்படின்னாக்கா அவங்க ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கூட அவங்க கையில் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இல்லாமல் அந்த அஞ்சு பவுன் ஆறு பவுன் அவங்களால வாங்கவே முடியாதுங்க. ஆனால் ஏழை குடும்பம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்ற சூழ்நிலை அவங்ககிட்ட அவ்வளோ பணம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அதுக்காக தான் நம்ம மத்திய அரசு சில திட்டங்களை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மத்திய அரசோட அந்த ஸ்கீம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம தங்கம் வாங்க போறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பெரும்பான்மையானவங்களுக்கு தெரிஞ்சவங்க என்னது பார்த்தீங்கன்னா தூய்மையான தங்கம் இருபத்தி நாலு கேரட்டு, இருபத்தி ரெண்டு கேரட்டு, இது ரெண்டு தான் நம்ம கேரட் வைஸ் பார்த்து நம்ம தங்கம் வாங்குவோம். இதை தாண்டி மூணாவதா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைகளில் போய் வாங்குவோம். அந்த சாதாரண தங்கம் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு கேரட் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா நகை கடைகள்லையும் நிறைய மோசடி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறோமோ அந்த பணத்துக்கு உரித்தான தங்கம் வந்து தூய்மையான நம்ம வாங்கிட்டு வரோமா அப்படின்னு பார்க்கறது தான் அந்த பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரையோட வேலையேங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு கேரட்டு பதினெட்டு கேரட்டை தாண்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கேரட்டு ஒம்பது கேரட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான தங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதனோட தூய்மை தன்மைக்காக பிஐஐ ஹால்மார்க் முத்திரையும் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒன்பது கேரட் அப்படின்னாக்கா அந்த ஒரு பவுன் ஒரு சவரன் தங்கத்தோட விலை பார்த்தோம்னாக்கா முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்துலயுமே நம்ம வாங்கிடலாங்க. இப்போ விற்கிற ஒரு லட்சத்தை தொட போகுது அப்படின்ற நிலைமையில முப்பதாயிரம் அப்படின்றது ஏழைகள் வந்து தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வந்து புது திட்டத்தை வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல நிறைகளும் இருக்கு, குறைகளும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஏழைகள் வந்து தங்கம் வாங்குறது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு அவசர தேவைகளுக்கு அடகு வைக்கணும், வித்துட்டு நம்ம பணமா வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நகையை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த சூழ்நிலையில இந்த தங்கத்தை வந்து அடகு வைக்க முடியுமா இல்லையா அப்படின்றது வந்து இன்னும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லல. அப்படி அந்த தங்கத்தை அடகு வைக்க முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேங்க. அது மட்டும் இல்லாம பழைய நம்ம எப்பயும் வாங்குற தங்கத்துக்கும் இந்த தங்கத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காதுங்க. சும்மா லைட்டா வந்து கலர் டல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி புத்தம் புது தங்கம் போல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.